வணக்கம் பாலமுருகன். கங்கனாவுக்கு விழுந்த தர்ம அடி காங்கிரஸ் முத்திரை சின்னமாக மாறியது எப்படி பார்க்கலாம்.
போடு பிஜேபி எம்பி ஆக்ட்ரஸ் கங்கனாவை ஏர்போர்ட்ல வச்சு சிஐஎஸ்எஃப் லேடி கான்ஸ்டபிள் கன்னத்திலே பொல்லிர்னு அரைஞ்சிருக்காங்க. அந்த லேடி கான்ஸ்டபிள் கிட்ட ஏன் அடிச்சிங்கன்னு கேட்டதுக்கு பஞ்சாப்ல விவசாயிகள் எல்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்துல இந்த கங்கனா அவங்கள பத்தி ரொம்ப சீப்பா சோசியல் மீடியால போஸ்ட் போட்டு காலிஸ்தானி டெரரிஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அந்த சிஐஎஸ்எஃப் கான்ஸ்டபிள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த போராட்டம் நடந்த கூட்டத்துல என்னுடைய அம்மாவும் இருந்தாங்க, என்னுடைய அம்மாவை நீ எப்படி தீவிரவாதின்னு சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் நான் அவங்களை அடிச்சேன்னு சொல்லியிருக்காங்க.
मेरी माँ बैठी थी उस टाइम जब इसने बयान दिया।
அதாவது பிஜேபியில இருக்கக்கூடிய பார்ப்பன கும்பல்கள் இருக்காங்க பார்த்தீங்கல்ல, அந்த பார்ப்பன கும்பல்களுடைய ஒட்டுமொத்த அரசியல் வடிவம் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த பிஜேபி தான். இந்த பிஜேபிக்கு தலைமை பண்பு வகிக்கக்கூடிய இடம் எதுன்னு கேட்டுட்டீங்கன்னா இந்த ஆர்எஸ்எஸ். இந்த ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கையின் அடிப்படை வாதம் எதுன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் அனைவரும் உயர் ஜாதிக்காரர்கள், அதாவது ஆரியர்கள் அப்படிங்கிற திமிர் இருக்கு பாருங்க. அந்த திமிர் இங்க என்ன பண்ணும்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய மக்களை சத்திரியர்கள் சூத்திரர்கள் அப்படின்னு சொல்லி இழி பிறவிகள் நீங்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரம் வருஷம் மூவாயிரம் வருஷமா அந்த பார்வை இருக்கு பாத்தீங்களா, அந்த டிஎன்ஏ பார்வை அப்படியே அந்த மேல்தட்டு மனோபாவம் மனோபாவம் அந்த திமிர் இருக்கு பாத்தீங்களா, அந்த திமிர் தான் நம்ம மக்களை ஃபுல்லாவே அடிமைகளாக அடிமை கூட்டங்களாக மாறுவதற்கான அந்த சூழலை உருவாக்கி கொடுத்ததின் விளைவு. அது நடந்து வரும்போது கூட அந்த பார்ப்பன திமிரும் அந்த தோரணையும் இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த தோரணை நிரந்தரமானது. நாம் அனைவருமே இந்தியாவில் ஆரியன்ஸ். இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்களுக்கு கீழே தான் இங்க இருக்கக்கூடிய அத்தனை சூத்திர கூட்டங்களும் இருக்கின்றது அப்படிங்கிற திமிர் இருக்கு பாத்தீங்களா, அந்த திமிரின் அந்த அரசியல் வடிவாகத்தான் பிஜேபியில இது போட்டி போட்டுச்சு. அதைத்தான் கடந்த பத்து ஆண்டுகளாக இந்தியாவை குட்டிச்சவராக்கி நாசக்கேடாக மாற்றிருக்கக்கூடிய இந்த கும்பல்களுக்கு இப்ப கொடுத்திருக்கக்கூடிய ரிசல்ட் சரியான ஆப்படிச்சிருக்கிறதுங்கிறது வேற விஷயம். ஆனா அவர்களுடைய நினைப்பு இருக்கு பாத்தீங்கல்ல, இந்த நினைப்பு தான் மிகப்பெரிய அளவிற்கான துன்பத்தை ஏற்படுத்தக்கூடியது. நான் நீ நான் மிக உயர்ந்த ஜாதி, நீங்கள் எல்லாமே கீழ் ஜாதிங்கிற இந்த நினைப்பு இருக்கு பாத்தீங்கல்ல, அது கடந்த நூற்றாண்டு காலமாக இவர்களை சிக்கி சீரழிய வைத்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் பார்ப்பான் என்று எவனெல்லாம் வெளியே வந்து நான் உயர் ஜாதி என்று தோளை நிமித்தி பூணூலை உயர்த்தி காட்ட முடியுமா, செவ்வுள்ள நாளா பிஞ்சிருங்கிறது இங்க இருக்கக்கூடிய பெரியார் இயக்கங்கள் எல்லாமே தன்மானத்தை போதித்ததின் விளைவாக எவனும் இங்கே எந்த பார்ப்பானும் அரை நிர்வாண கோலத்தோடு அரை நிர்வாண பக்கிரித்தனத்தோடு வெளியே வர முடியாது. அப்படி வெளியே வந்தால் அவன் பொடனியை பிடித்து உள்ளே போடக்கூடிய ஆறு மாதத்துக்கு உள்ளே போடக்கூடிய சட்டம் இங்கே நமக்கு இருக்கின்றது. அதன் அடிப்படையில இங்கே இருக்கக்கூடிய சுயமரியாதை கொஞ்சம் கொஞ்சமாக வேறுவிட்டு இந்தியா போன்ற வட இந்தியா போன்ற சுயமரியாதை பண்புகளே மிகவும் கீழே தங்கியிருக்கக்கூடிய அந்த நாடுகளுக்கும் டிராவல் ஆகியிருக்கக்கூடியதுதான் நேத்திக்கு காட்டியிருக்கக்கூடிய ஒரு பெண்மணியின் வீரமான செயல்பாடு. அவங்க ஆல்ரெடி வீரமான பெண் தான். அவங்க வந்து காவல் பணியில ஈடுபட்டிருக்காங்க. ஆனாலும் அவர்களுடைய ஆழ் மனதிற்குள் தனது பாரம்பரியமும் தனது அம்மா பற்றிய சிந்தனைகளுக்கு பாத்தீங்கல்ல, அதன் மீது எவன் கை வைத்தாலும் சரி, எவள் கை வைத்தாலும் சரி, அவர்களுக்கு கை சின்னத்தை நான் பரிசாக கொடுப்பேன்னு சொல்லி இயற்கையா நல்லா தரமான சம்பவத்தை செஞ்சு விட்டுருக்காங்க. காரணம், யாருமே எதிர்பார்க்காத அந்த விஷயம், யாருமே எதிர்பார்க்காத அந்த மமதை, யாருமே எதிர்பார்க்காத அந்த தோரணை, யாருமே எதிர்பார்க்காத அந்த நடை, அந்த அத்தனையுமே குட்டி சுவராக்க ஒரு தேங்காயை எடுத்து தெருவில் உடைத்த மாதிரி அந்த பெண் ஒரு அறை விட்டு விட்டு அடுத்த நிமிடம் அந்த சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தை தான் இங்கே மிகவும் முக்கியமான விஷயம். எனது தாயின் சுயமரியாதைக்காக ஆயிரம் வேலைகளை நான் இழக்க தயார். அனைத்துக்கும் மீறி இந்த உலகத்தில் நான் மூன்று வேளை சாப்பிடுவதை மீறி நான் தன்மானத்தோடு வாழ்வது எனது இனமானம் எனக்கு முக்கியம். நாங்கள் அனைவரும் கடுமையாக உயிரையும் பறிகொடுத்து உயிரையும் பொருட்படுத்தாமல் போராடி கொண்டிருக்கும் போது இந்த திமிர்வாத லேடி வந்துகிட்டு எங்களை எவ்வளவு கொச்சைப்படுத்துகின்ற மாதிரி காலிஸ்தான் தீவிரவாதிகள் என்ற ஒரு வார்த்தையை நீ பதிவிட்டு விட்டு அவ்வளவு திமிராக வந்துகிட்டு என் ஊருக்குள் நீ வருகிறாய் என்றால் உன்னை விட்டு விட்டு நான் வேடிக்கை பார்ப்பது எனது பிறப்புக்கு கேவலம் அப்படிங்கிற ரேஞ்சில் ஒரு அடினாலும் பொறி கலங்குற அடி குடுக்கவும் அந்த அம்மாவுக்கு அத்தனையும் ஆடி போய் விட்டது, அத்தனையும் ஆடி போய் விட்டது. அதன் நடை வீட்டுக்கு போகும்போது சகலமும் புத்தி பேதலிச்ச மாதிரி, என்ன வேண்டுமானாலும் எங்கள் மீது நீ நடவடிக்கை எடுத்துக்கொள், ஆனால் நான் செய்தது சரி, இதுதான் சுயமரியாதை. ஆனால் இந்த கேடிகள் இருக்கிறாங்க பாத்தீங்கல்ல, வீரமாக பேசக்கூடிய கேடிகள் பிரச்சனை என்று வந்து விட்டால் மன்னிப்பு கடிதங்களை வரி வரியாக எழுதி கொடுக்கக்கூடிய கேடிகள் இருக்காங்க பாத்தீங்கல்ல, அந்த கேடிகள் உலவி கொண்டிருக்கக்கூடிய தத்துவத்திற்கு வெடி வைத்திருக்கக்கூடிய வார்த்தை தான் இவர்கள் நன்றாக செவிலில் கொடுக்கக்கூடிய விஷயம். காரணம், இவர்கள் எல்லாமே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க இன்னும் இந்தியாவை இன்னொரு பத்து வருஷம் இருபது வருஷம் ஆண்டு சுத்தமா ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பின்னாடி இழுத்துக்கிட்டு போய் மறுபடியும் இந்தியாவை நந்தனார் காலமாக மாற்றி விடலாம் அப்படிங்கிற மமதைக்கு கொடுத்திருக்கக்கூடிய செவுல்ல கொடுத்திருக்கக்கூடிய அடிதான் இந்த அடி. ஆகையால் இந்த பிஜேபி கும்பல்களே, இந்த ஆர் எஸ் எஸ் கும்பல்களே, இந்த என்டிக்கு சொம்படிக்கக்கூடிய கும்பல்களே, இந்த அண்ணாமலை கும்பல்களே, அனைவரும் வாயை அடக்கமாகவும் பத்திரமாகவும் வைத்துக் கொண்டு உங்களது வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். நீங்கள் இன்றைக்கு இறைத்திருக்கக்கூடிய அத்தனை வார்த்தைகளும் வார்த்தைகள் அல்ல, விதைகள் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். இந்த விதைகள் நாளையும் நாளை மறுநாளும் வளர்ந்து உங்கள் கழுத்தை நெரிப்பதற்குரிய சூழல் உருவாகிவிடும். எல்லா இடத்திலும் இந்த மாதிரி ஒரு வீர பெண்மணிகள் வந்து உங்களுக்கு நீங்கள் விதைத்த விதையை அறுப்பதற்கான வேலையை அப்ப அந்த நேரத்துல உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அப்போது வந்துகிட்டு ஐயையோ எனக்கு குத்துகின்றதே, குடைகின்றதே, எனக்கு தன்மானம் போய்விட்டதே, இனமானம் போய்விட்டதே, நான் எப்படி வெளியேறுவேன் என்று ஒப்பாரியெல்லாம் வைக்க முடியாது. ஏனென்றால் அது நீங்கள் விதைத்த விதை கட்டாயம் அறுத்தே தீர வேண்டும். இதை போல் வீர பெண்மணிகள் அரிவாள் சுத்தியலோடு வந்துகிட்டு உங்களுக்கு அறுவடை செய்து காட்டுவார்கள்.
ஆரம்பிக்கலாங்களா?